ஏழைகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் விலையில்லா வேட்டிகள் கேரளாவில் உள்ள பத்மநாப சுவாமி கோவிலில் விற்பனை செய்யப்படுவது அம்பலமாகியுள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற பத்மநாப சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உடை அணிவதில் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆண்கள் சட்டை இல்லாமல் வேட்டி அணிந்துதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். இந்த கோவிலுக்கு சென்னையைச் சேர்ந்த உதயகுமார் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்றபோது அங்கு தமிழக அரசின் இலவச வேஷ்டிகள் விற்பனை செய்யப்படுவது கண்டு அதிர்ச்சியடைந்தார். தமிழகத்தில் அரசு சார்பில் ரேஷன் கடைகளில் இலவசமாக கொடுக்கக்கூடிய வேஷ்டிகள் பத்மநாப சுவாமி கோவில் கடைகளில் தொன்னூறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. ஏற்கனவே தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு ரேஷன் அரிசி கடத்தப்படும் நிலையில் தற்போது இலவச வேஷ்டிகளும் அங்கு விற்கப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த கிழக்கு வாசலில் போகும்பொழுது முதல்ல இருக்கிற அந்த கடையில் வேஷ்டிகள் வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதில் போய் நானும் நண்பரும் வந்து வாங்குகிறோம். ஒரு வேஷ்டி வந்து தொண்ணூறுரூவா, நூற்றி எண்பது ரூபா கொடுத்து ரசீதோடு போட்டு கொடுக்குறாங்க. அதில் எங்களுக்கு பார்த்ததில் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இது வந்து தமிழ்நாடு அரசினுடைய விலையில்லா வேட்டி சேலை திட்டத்தின் கீழ் இந்த வேஷ்டி வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அது முத்திரை இருக்குது, எல்லாமே இருக்குது, தமிழ்நாடு அரசினுடைய எல்லா முத்திரைகளுமே இருக்குது. அந்த வேஷ்டி வந்து தொண்ணூறுரூவான்னு சொல்லிட்டு அங்கே போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, அங்கே தரிசனம் போ பண்ணக்கூடிய பிற மாநிலத்தவர்கள் எல்லாருமே இந்த வேஷ்டி தான் கட்டிக்கிட்டு போயிட்டுருக்கிறாங்க.
அரசினுடைய இலவச திட்டமாக இருக்கக்கூடிய அரிசி, மண்ணெண்ணெய், கோதுமை இது போன்ற பொருட்கள்லாம் கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு கேரளா மாநிலத்திற்கு அதிக விலைக்கு விற்பனை செய்கிற ஒரு சூழல் கடந்த காலங்களில் நம்மால் பார்க்க முடிந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது அதைவிட அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தினுடைய ஏழை விவசாயிகள் தங்களுடைய பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக அரசால் வழங்கப்படக்கூடிய இலவச வேட்டி சேலையை கேரளாவினுடைய பிரபலமான வழிபாட்டு தலங்களில் விற்பனை செய்கிறார்கள். தொண்ணூறு ரூபாய்க்கு அந்த வேட்டி சேலை வேட்டியெல்லாம் விற்பனை செய்கிறார்கள்.
இதனிடையே இலவச வேஷ்டிகள் கேரளாவில் விற்பனை செய்யப்படுவது குறித்து புகார் அளிக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்துள்ளார்.